அதிக பலமுடையோன். கதிரவன் வீரமணியன் அதிக பலமுடையோன். கருமகராஜன் பத்தியே இதோ சபை கருமகராஜன் பாரு. கருமகராஜன் பத்தியே இதோ சபை கருமகராஜன் பாரு. மணிகளுக்கு கூட நிதிக்கும் வீரனே. மணிகளுக்கும் கூட நிதிக்கும் வீரனே. கவிதைகளும் பாடவே எத்தனை கண்டு கௌரி சமாரம் பாடவே. கவிதைகளும் பாடவே எத்தனை கண்டு கௌரி சமாரம் பாடவே.
மாமியார் வீட்டுக்கு போன.
யார் ராஜா?
ஓ, என்ன?
ஒரு சமாச்சாரம். மாமியார் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி என்ன பண்ணாங்க?
ஆ
என் பையன் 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 வீட்டுக்கு கல்யாணம் பண்ணாங்க.
ஆ
ஊர் ஊரா பொண்ணு பார்க்குறாங்க, ஒரு இடத்துலயும் பொண்ணு ஆக மாட்டேங்குது.
ஆவிட மாட்டேங்குது.
இந்த புரோக்கர் மூலியமா கூட போய் பார்த்துட்டு எம்மா பார்த்தாலும் கொடுக்க மாட்டேன்றான்.
பார்த்துட்டு ஆ ஆ, ஆ. கொடுக்க மாட்டான்.
ஆடுகார கம்மியாட்டி யாரா பொண்ணு கொடுப்பான்?
ஆ ஆ,
டேய், இல்லடான்றாரு பையா.
ஆ. யாரோ கீறாங்களாப்பா?
யாரு
பொண்ணு தகுது தகுதி பொண்ணு தான் கூட.
கொடுக்குறேன்றாங்களா? சரி, ஒரு ஊர்ல போனாங்க.
ஆ ஆ ஆ
பையன் பையா தாலி கட்டுறாங்க. வைகாசி போய் ஆடி மாதம் 30ஆம் தேதி நாலுமே 6 7:30 முகூர்த்தம்.
உனக்கு குத்துட்டாங்க.
ஆ ஏங்க
ஆ ஆ.
ஐயா,
எல்லாம் ஆகி போச்சு.
ஆகி போச்சு.
எல்லாம் நானும் உடனே எங்கிட்டு போவாங்க?
மாமியா வீட்டுக்கு தான் இட்டு போவாங்க.
அப்படி சொல்லு.
ஆ ஆ, ஆ.
டேய், மாமியார் வீட்டுக்கு போனா திரும்ப 3 நாளைக்கு ஜாஸ்தி.
ஓ. ஆ
டேய், சாயந்தரம் 5 மணிக்கு என் மாமியார் வீட்டார் வச்சு தராரு.
ஆ. உன்னை இட்டு மாத்துக்க. ஆ.
என்ன சமாச்சாரம்?
என்ன?
நாளைக்கு ஆடு வரப்போகுது.
ஆ.
அதனால எங்க பொண்ணு எங்க வீட்டு இருக்கணும், அனுப்பி வைக்கினாங்க.
இருக்கணும். ஆ ஆ, ஆ.
நான் என்ன அப்படித்தான் பேசுவாங்க.
சைலண்ட் சைலண்ட்.
இந்த அவங்க என்ன இந்த வெய்ய காலத்துக்கு வர்றாங்க.
ஆ. ஆமா.
இப்போ மூஞ்சிலாம் எப்படி இருக்குதா? வச்சு போயிடாச்சு.
லட்சுமி கடாட்சமா இருக்குது.
ஒரு பாயிராவது மேல பாரு, எல்லாம் தூங்கி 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 அப்படி இப்படின்னு கிடக்குது பாரு.
எல்லாம் தூங்கி தூங்கி தான் வீணு கிடக்கும்.
ஆமா, என்ன பண்ணுறது?
ஆ ஆ.
உடனே என்னாச்சா?
போனேன்.
பாயா அட முடியாது என் பொண்டாட்டி என்ன நீ அனுப்பி தான் வைக்கணும்.
ஆ ஆ ஆ.
ஃபர்ஸ்ட் நைட்டு நடக்கல, முதலிரவு நடக்கல, அனுப்பி வைக்கணும்.
நடக்கல. ஆ ஆ.
நம்ம கதையை அப்புறம் வச்சுக்கலாம். மகாராஜா கேட்கலாம்.
ஏய் காலை
வா
மாமியார் வீட்டுக்கு
என்ன பூச்சி, என்ன பூச்சி? அவர் உக்காந்தான்.
என்ன ஒரு நம்ம ஊரு? என்ன ஒரு ஆட்டக்காரங்க நீங்க? என்னடா?
என்ன ஊருண்ணா?
ஆ.
ஏண்டா
ஏம்பா ஆட்டமா வந்துக்கிற தாமரை வைக்கிறாங்க வந்துக்கிற என்ன ஊரு கேட்டா சொல்ல மாட்டேற.
வா சொல்லு, எல்சூர் எல்சூர்
ஏய் போட்டு விட்டு போயா ஏந்திரா.
என்னடா?
ஏன் அவன் சொல்றான் பாரு, ஏன் மேல விட்டு பையன் சொல்றான் பாரு, பட்டுனாக்கா எல்சூருண்ணா.
எல்சூர் வெங்கடேச நாடக ஆசிரியர்.
ஐயா
ஏய்,
அப்படியே செக் வரைக்கும்
எப்படி அப்பையா என்ன அடிக்கிற போய் தேடி போடுவான்.
போய் செஞ்சு நான் வண்டி எடுத்துன்னு தானே எல்சூருக்கு போவான்.
அதான்டா நான் சொன்னேன்.
உன்னுடைய கையெல்லாம் கட்டி ஒரு இப்ப சபையை ஏய் யாரா
கட்டி போடுறார் ராஸ்கல். அவன் சொல்லு, கட்டி கட்டி போடு, கட்டி போடு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு வேன் ஓடும். வேணாம். எம்மா வேற பார்த்தேன்,
உனக்கு நான் தானே ஆட்டாட்டு போறேன்.
மேடை ஏற மாதிரி பாரு.
ஏய் செல்லப்பா, உனக்கு உண்மையாவே நான் தான் ஆட்டாட்டு போறேன்.
கையை வச்சு அடிக்கிறான். நீ சொன்னவனுக்கெல்லாம் நானும் ஆடுற மாதிரி.
அது இல்ல, அது உன் நாக்கு வேற, என் நாக்கு வேற.
வேணாம் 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 மகாராஜா, பரவாயில்ல, நீ ஜெயிப்ப செத்த மாதிரி. இல்ல இல்ல இல்ல, பரவாயில்ல. இல்ல இல்ல இல்ல, என்ன புடிச்சு அடிக்கிற போது அதுவும் தெரியுங்க. வாவ்,
இப்பேற்பட்ட சபையில் வந்த அரசன் இன்னார் இனியார் என்ற விளக்கம் தெரியுமா?
என்னதானு தெரியும்.
சொன்னா தெரியும்.
வரவெல்லாம் எந்த யாரு யாரு யாருன்னு நான் பண்ண பாட்டு தானே நீ பூச்சிக்கின்னு.
டேய் டேய் டேய், நீ வேற போட்டு போட்டுக்கிற, நான் வேற போட்டு போட்டுக்கிறேன்.
சரி, நீயே சொல்லு, நீயே சொல்லு.
கதிரவன் நீண்ட மைந்தன் அதிக கதிரவன் நீண்ட மைந்தன் அதிக பலம் உடையோன். அதிக பலம்
விளக்கமா சொல்லுமா?
பருதி என்றால் தெரியுமா?
தெரியாதுங்க.
தெரியாது.
ஆஹா, தெரியாது.
ஆதித்யன் என்றால் தினகரன் என்றால் பகலவன் என்றால்
தெரியாது.
பகல் பகல் எவ்வளோ தெரியுமா?
ஏய் தெரியாது எனக்கு.
ம்
பகலவன் தெரியாது.
தெரியாது.
சரி, ஞாயிறு என்றால் தெரியுமா?
ஞாயிறு ஞாயிறு போனா திங்கள் தெரியாதா?
தெரியாது. யாரா அவன் கம்யூனிட்டியா?
ஞாயிறு போனா
சனி பேட ஞாயிறு.
சனி
சனி பேடா. சனி போனா ஞாயிறு.
அதால இரு அவரு போதும் போதும் பரவாயில்ல ஜெயிப்பேன். பலி பயிர் மொழி தெரியுமா?
காலவியம் முதலவியம் இவனை பத்தி தெரியும்.
வாடா அதோ சொல்றான் பாரு, அதை சொல்றான். எத்தனை வாடா வாடா எத்தனை சொல்றான். இருந்தாலும் ஒரு போல ரத்தம் சொல்றான்.
அவன் ரத்தனமா அதாடா
ரத்தம்
எங்க அப்பா எப்ப பேர் மாத்தினான்னு தெரியலடா.
ஆதார் கார்டு மாத்திட்டாங்களா?
தெரியல. ஏற்கனவே ஒருத்தன் ஆதார் கார்டில் மாத்திட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுங்கிறான் குமரேசன்.
எதிர் வீட்டுக்காரன் மேல ஆதார் கார்டு.
எதிர் வீட்டுக்காரன் மேல இது ரேஷன் கார்டு.
வாவ்
ஞாயிறு என்றாலும் தெரியாது,
தெரியாது
தெரியாது தெரியாது
பகலவன் என்றாலும் தெரியாது, தினகரன் என்றாலும் தெரியாது, பருதி என்றாலும் தெரியாது.
தெரியாதா?
தெரியாது.
இந்த இருளை நீக்கி அதிகாலை நேரத்திலே உலகிற்கு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய
சொல்லுங்க.
ஏழு புறவைகளை பூட்டிக் கொண்டு கீழ்திசையிலே உதயமாகக்கூடிய சூரிய பகவான் என்றால் தெரியுமா?
சூரியன் தெரியுமாடா?
டேய் எனக்கு தெரியாதா அது?
என்ன
அட கம்யூனிட்டி பையன் நைட்டில் வருவான் பாரு, அவன் தானே சூர்யா.
நைட்ல ராவல வரேன்னு சொல்லு.
நான் கொஞ்சம் இங்கிலீஷு.
காலையில உதிக்கக்கூடியவர் சூரியன்.
காலையில் வருவானா?
போய் இதுக்கு அடப்பாருக்கிற வண்டியா?
நான் சொல்றதுக்கு இல்ல, ராவெல்லாம் வண்டி ஓட்ட போறேனா?
ஏய் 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 இரா, போய் இதுக்கு அடப்பாருக்கிற வண்டியோ?
அட இராண்டா, நீ ஒரு பக்கம் போட.
நீ குடிச்சிட்டாங்கன்னா வீந்துருவாங்க வேலைக்குது.
ராவெல்லாம் வண்டி ஓட்ட போறேன்.
அவன் நான் படிக்கும்போது எப்படி தெரியுமா?
எப்படின்னா
நம்ம அந்த டவுசர் போட்டுன்னு வந்திருந்தான் கம்யூனிட்டி அவன்.
அம்மா துண்டு இருக்கும்போது டவுஸ் தான் போட்டு போக, பேண்ட்டை போட்டு போக முடியும்.
டேய், நம்ம ரெண்டு பேரும் ஒன்பதாவது போகும்போது பேண்ட்டே மாறிச்சு.
ரெண்டு பேர் ஒன்பது இல்லை, இப்போ ஒரு ஆள் ஒன்பது இல்லை.
யாரா மூடுறா வேலைக்கு ஒன்பதாவது போகும்போதெல்லாம் பேண்ட் மாத்திட்டானுங்கடா எங்க ரெண்டு பேருக்கும்.
ஆ
அதிகாலை நேரத்திலே ஏழு புறவைகளை பூட்டிக் கொண்டு கீதை சில உதயமாகக்கூடிய சூரிய பகவானுக்கும் என்னுடைய தாயாக விளங்கக்கூடிய குந்தமா தேவிக்கும் பிறந்த கர்ண மகாராஜன்.
ஏய் ஏய் கண்ணமகாராஜனுக்கு
ஏண்டா அப்படி கர்ண மகாராஜனாக பிறந்தது எப்படி குந்தமா தேவிக்கும் சூரிய பகவானுக்கும் பிள்ளையாக பிறந்தேன் என்பதை பின்பால் என்னுடைய மனைவி பொன்மாலை இடத்திலே
அப்படியே ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் ஏண்டா யுகம் என்றால் எத்தனை?
4 திரேதா திரேதா துவாபர கலியுகம்.
என்னென்ன? திரேதா, திரேதா, துவாபரம், கலியுகம்.
ஆ
இந்த நான்கு யுகத்திற்கு முன் யுகமாக விளையக்கூடிய கிரேதா யுகத்திலே 1000 சிரம், 2000 சிரம், வேண்டாம் 1000 கவசம், 2000 குண்டலத்துடன் பிறந்து அந்த பிறவிட எனக்கு என்ன பேர் தெரியுமா?
ஆ சொன்னா
சூரனாக பிறந்தேன்.
ஆ
அப்படி தானா சூரனாக பிறந்தேனே, நம்மை யாராலும் வெல்லக்கூடாது என்பதற்காக பிரம்மதேவனை நோக்கி கடும் தவம் செய்தேன்.
ஆ
என்னுடைய தவத்திற்கு பிரம்மதேவன் மகிழ்ந்தார்.
ம்
மகிழ்ந்து காட்சி அளித்தார்.
ஆ
தானாசுரா, உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டார்.
வரம் கேட்டாரு.
இந்த உலகிலே யாரும் என்னை வெல்லக்கூடாது என்று எண்ணம் கொண்டு நான் என்ன வர கேட்டேன் தெரியுமா?
ஆ
என்றென்றும் அழியாமல் இருக்க வேண்டும் என்று வரத்தை கேட்டேன்.
ஆ
அதற்கு பிரம்மதேவன் மறுத்தார்.
ஆ
எப்படி தெரியுமா? தானாசுரா, தானாசுரா, ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் என்றாக இருந்தாலும் ஒரு நாள் இந்த உலகிலே மரணித்துத்தான் ஆக வேண்டும்.
ஆ இருக்கணும்.
வேறு ஏதேனும் மாற்று வரம் கேள் என்று தெரிவித்தார்.
ஆ ம் ஒரு மனிதனா பிறந்தா இறக்கணும்.
எப்படி?
ஆனா எப்படி இறப்பது என்று
உடனே மாற்று வரமாக என்ன கேட்டேன் தெரியுமா?
என்ன?
என்னை ஒருவன் அழிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டார் ஒருவனை இரண்டு உருவாக பிறக்க வேண்டும்.
ஆ ஒருத்தனே ரெண்டு உருவம் எடுக்கணும்.
அப்படி இரண்டு உருவாக எடுத்தாலும் ஒருவன் என்னிடத்திலே 6 மாத காலம் சண்டை செய்ய வேண்டும்.
சண்டை போடணும்.
மற்றொருவன் 6 மாத காலம் நதிக்கரையில சென்று தவம் புரிய வேண்டும்.
மாறி மாறி.
அப்படி தவமும் சண்டையும் செய்தால் ஒரு ஆண்டுக்கு ஒரு சிரம், 2 கரம், 2 குண்டலம், ஒரு கவசம் அறுபடும் என்று தெரிவித்து தேவர்களை துன்புறுத்தி பார்த்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆஹா ம்
தேவர்கள் வைகுண்டம் நாடினார்கள்.
ஆ
கோபால கண்ணனை நாடி, சுவாமி, தானாசுரன் அகம்பாவம் இந்த உலகத்திலே தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கிறது, அவனை என்ன செய்வது என்று தெரிவித்தார்கள்.
ஆ ஆ ஆ
உடனே பிறந்தான் நரன் நாராயணர் இருவர் பிறந்தார்கள்.
ஆ ரெண்டாவது ஆரம் எடுத்தான்.
வைகுந்த வாசனை நரன் நாராயணர் பிறந்து ஒருவன் என்னிடத்தில் 6 மாத காலம் சண்டை செய்யவும், மற்றொருவன் 6 மாத காலம் நதியில சென்று தவம் புரியவும் இருந்தார்கள்.
ஆ ஆ
இப்படியே மாறி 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 1999 ஆண்டுகள்.
ஆ 1998 வருஷம்.
எப்படி?
ஆ சண்டை போட்டு
999 ஆண்டுகள் என்னிடம் சண்டை செய்து 999 சிரங்களும் 1998 கரங்களும் 1998 குண்டலமும் 999 கவசங்களும் மறுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ மொத்தம் போட்டான்.
எஞ்சி இருப்பது எப்படி?
ஒரே சிற.
ஒரு சிரம், 2 கரம், ஒரு கவசம்.
ஆ ஆ
ஓடினேன் அபயம் அபயம் என்று கேட்டேன், அபயம் தர மறுத்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓடினேன் வடதிசை, அபயம் என்று கேட்டேன், அபயம் தர மறுத்தார்கள். ஓடினேன் மேற்திசை, அபயம் அபயம் என்று கேட்டு அபயம் தர மறுத்தார்கள்.
ஆ
அதிகாலை நேரத்திலே சூரிய பகவான் உதயமாகக்கூடிய நேரம் ஓடினேன் கீழ்திசை அபயம் என்று கேட்டு சூரிய பகவான் சிறிய அமலக்கனியாக மாற்றி தன்னுடைய தொந்தியில வைத்துக் கொண்டார்.
ஆ ஆ ம் என்ன சொன்னார்? ஆ நெல்லிக்கனி.
அமலக்கனி என்ன? தொந்தினா
ஆ தன்னுடைய தொந்தினா தொப்புல வச்சுட்டாரு. ஆ
அமலக்கனி என்று சொல்லக்கூடிய நெல்லிக்கனியாக மாற்றி தன்னுடைய தொந்தியில வைத்துக் கொண்டார் சூரிய பகவான்.
ஆ
நரனும் நாராயணனும் ஓடி வந்தார்கள்.
ம்
சூரிய பகவானே, அந்த தானாசூரனை விடு, இன்றோடு எங்களுடைய பகையை முடித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்தார்கள்.
ஆ ஆ
நான் என்ன செய்தேன்? சூரிய பகவான் என்ன செய்தான் தெரியுமா?
ஆ
நரன் நாராயணர்களே, இப்பிரிவிலே தானாசூரன் என்னிடத்தில் அடக்கலம் பெற்று விட்டான்.
ஆமா.
அவனை கொல்ல வேண்டும் என்றால் வருகிற துவாபர யுகத்திலே குந்திக்கும் எனக்கும் மகனாக பிறப்பான்.
ம் ஆ
அப்போது உங்களை பகையை முடித்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்தார்.
ஆ
ஆகையால் இந்த துவாபர யுகத்திலே சூரிய பகவானுக்கும் குந்தமா தேவிக்கும் முதல் குழந்தையாக பிறந்த கர்ண மகாராஜன்.
ஆ ஆ ஆ அப்படியா அவன்தான்.
அப்படி கர்ணனாக பிறந்தன.
ஆ
ஏண்டா அங்கு தேசத்தை எனக்கு அங்கு தேசத்தை முடிசூட்டிய வைத்த துரியோதனன் அங்கு தேசத்தை விட்டு வெளியே புறப்பட்டான்.
ஆ ஆ ஆ எப்படி வருவேன்?
எப்படி?
ஆ
ஏய் வாடா வாடா வாடா. அட ஒத்தும தாள தாளம் ஒரும தாடி ஒத்தும தாள தாளம் ஒரும தாடி முழங்க ஒத்தும தாள தாளம் ஒரும தாடி முழங்க ஒத்த சங்கீதம் பாடாதே எத்தனை ஒத்த சங்கீதம் பாடாதே சங்கீதம் பாடவே என் கண்டால் கலையிட்டான் போடவே சுன்னத சூரமேல கவட்டம் மல்லாடி
நீ கரைச்சி குத்தி அதையும் குடிச்சு விடுவ.
ராஜேஸ்வரா உனக்கு என்னாச்சா?
ஓ ஆ
பையா பையன் மொண்டாட்டி கூப்பிட்டு அடிப்பிட்ட போடின்னு.
ஆ எங்க?
எங்கள் மாமியார் வீடு எங்கே தெரியுமா? வாலாஜாபேட்டை.
வாலாஜாபேட்டை.
வாலாஜாபேட்டை கூட்டா பையா சாப்பிட்டா பொண்டாட்டி ஞாபகம் மவுக்குது.
ஆ கீது
பட்டுன்னு தூங்கினா தூக்கம் வர மாட்டேங்குது.
தூக்கமும் வரமாட்டேங்குது.
எப்போ போயிட்டு வெடி வெடின்னு பார்த்தேன்.
பார்த்த ஆ எப்படி பார்த்த?
போயிட்டு வெடிந்துச்சு. சும்மா போகலாமா மாமியார் வீட்டுக்கா? திருவண்ணாமலை போனேன்.
போனேன்.
ஓ மார்க்கெட்டுக்குள்ளே நோய்ங்க.
வாழைப்பழம், கொய்யாப்பழம், மாங்காய் பழம், இந்த ஒய்வு ஒய்வு கூறு கட்டி வச்சுக்கிறான் பாரு, ஐ போடுது மாங்காய் பழம், இதெல்லாம் பையன் ஒரு 500 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன்.
ஆ அடடா அடேங்கப்பா. என்ன அது? மாங்காய் பாயமா? ஆ திரா திரா நல்ல பாயத்தை வாங்கலா?
நல்ல பழம் துட்டு தாச்சிடா பாவியா.
ஓ, கூறு கட்டி வச்சுக்கிற பாயத்தையே பார்த்து வாங்கினேன்.
வாங்கிக்கின்னு நேராக மாமியார் வீட்டுக்கு போனேன்.
ஆ ஆ
மாமியார் வீட்டுக்கு போனால் சாணி போட்டு கோலம் போட்டுங்கிறாங்க எங்கள் மாமியார்.
வெடிகாலமே போய் சேர்ந்துட்டேன்.
மணி 6 மணி.
ஆ
ஆடா போய் ஆட்டோ விட்டு நடந்து போறேன்டா.
ஆ
என்னை பார்த்தா தான் நேரம் எங்கள் மாமியார் சூத்திர துணியில அங்கட்டாட ஆடுறாங்க.
ஆ அவங்களுக்கு நிலை தெரியல, மருமகனை பார்த்த சந்தோஷம்.
எங்கள் மாப்பிள்ளை அதை வராரு, எங்கள் மாப்பிள்ளை அதை வராரு அப்படின்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ நின்ன
இங்கேருந்து போனால் வாங்க வாங்க நாங்கள் போய் வெளியே நின்னேன். என் மச்சான், எங்கள் மாமியார், என் பொண்டாட்டி 3 பேரும் ஆள் தேத்தான்னு சுற்றினாங்க.
சுத்துனாங்க. வராத மருமகன் வந்துக்கிறியா?
சுற்றி ஒத்த காலை எடுத்து உள்ளே வச்சு வாங்கினாங்க.
ஆ ஆ ஒருத்த காலை கூட வைப்பாங்க.
ஒத்த காலை கூட எடுத்து
நீ கம்யூனிட்டி அதான் வச்சிருப்ப. அதான் மாமியார் குடும்பம் மயிறு பிடிக்கணும் போச்சு.
உள்ளே போனேன். பையா காய் போட்டு கொடுத்தாங்க.
ஆ ஆ
காய் போட்டு கொடுத்ததோட சும்மா இல்லை, எண்ணெய் தேய்ச்சிக்கினாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம் போட்டாங்க.
ஆடி காய்ச்சா அடுத்த வாரம் மோதிரம் போட்டாங்க. வெள்ளாட்டு கறி குழம்பு நல்லா 2 பாட்டில் பிராந்தி முதலீடு என்னாச்சு
ஆ அச்சா, அது முதல்ல இருக்காது என்ன ஆச்சியா?
மயிராச்சு.
ஏ
2 பாட்டில் அடிச்சு நான் கவுத்து வச்சு பார்த்துக்கினேன்.
சரியா போச்சு.
தா ரெண்டாவது நாள் வடை சுட்டு போட்டாங்க.
ஆ ஆ அப்படியே அப்பா வீட்டில் யாரும் சாப்பிட்டாங்களா இல்லையா?
ஒரு 40 வடை துண்ணு பாரு, அன்னைக்கு மயக்கம் ஆகி போச்சு. மூணாவது நாள் முறுக்கு சுட்டு போட்டாங்க.
ஆ
10 முறுக்கு துண்ணு பாரு, பிடிக்கிச்சு பேதி.
சரி, பின்ன ஒண்டியா துண்ணா என்ன பண்ணுறது?
முதலீடு என்னாச்சு? முதலீடு என்னாச்சு?
இந்த 3 நாள் ஆச்சா, முதல்ல ஞாபகம் வந்துச்சா இல்லையா?
ஆ அந்த ஞாபகமே கிடையாது எனக்கு.
கிடையாது. நீ என்னத்துக்கிறியா?
ஆமா, நீ தான், நீ கூட சொல்லலாம், நீ தான் ஆபரேஷன் பண்ணி 6 வருஷம் ஆகுது அடுக்கு மாறி போயா உடனே என்ன ஆச்சியா பையா?
ஆ என்ன ஆச்சு? ஏய்
நாலாவது நாள் எங்கள் மாமியார் ஒரு பலகாரம் செஞ்சாலும் 1 கிலோ எள்ளு ஒரு வச்சு 1 கிலோ வெளுத்து போட்டு எள்ளு உருண்டை வச்சாங்க.
என்ன பலகாரமோ? ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம காஜா அப்புறம் வச்சுக்கோ. ஆ மகாராஜா,
அப்படி அங்க தேசத்தை விடுத்து வெளியே புறப்பட்டால்
ம் ஆ
சங்கம், எக்காலை, மிருதங்கம் இப்படி சொல்லக்கூடிய 32 மேலவாத்தியங்கள் எப்படி இருக்கிறது தெரியுமா?
தாம் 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 மூங்கி வருது.
ஏங்க அப்படி தாம் தாம் என்று முழங்க வந்தாலும் அங்கு தேசத்தை விடுத்து அஸ்தினாபுரத்திலே எனக்கு என்ன பதவி தெரியுமா?
என்ன பண்ணி
டேய் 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 வாடா. அஸ்தினாபுரத்திலே எனக்கு என்ன பதவி?
ஆ ஓ, நிதி அமைச்சர் பாதியா?
ஆ, நிதி என்றால்?
ம் நீ தான் தானம் கொடுத்தா நிதினா பணம்.
நிதி என்றால் என்ன? பணம்.
ம் ஆ தெரியாது.
நிதிக்கு அது மட்டும்தானா? வேற எதுவும் கிடையாதா? பொன் பொருள் பூஷணங்கள் நிலம் உட்பட நிதி என்று சொல்லுவார்கள்.
ம் ம் பொன் பொருள்.
என்னத? அரிசி கூட நிதின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ
அப்படி நிதி அமைச்சர் பதவி எப்படி தெரியுமா?
ம்
வாடா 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 வாடா. கேட்ட போருதான்.
தேடி பெற்ற கர்ணராஜே வீரமும் படைத்த உலகம் எங்கும் வீரமும் படைத்த காவலே.
மகாராஜா.
அப்படி அங்க தேசத்துக்கு அரசனாக முடிசூட்டி வளர்ந்து வரும் காலத்திலே நிதியமைச்சராக அஸ்தினாபுரத்திலே நிதி அமைச்சர் பதவி கொடுத்தான் துரியோதனன்.
ஆ
பொன் பொருள் பூசணங்களோ துரியோதனுடையது. அதை கொடுத்து வல்லல் கர்ண மகாராஜன் என்று பெயர் எடுப்பது செயலன்.
ஆ
அப்படி வாரி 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 வல்லல் கர்ண மகாராஜன் என்று பெயர் பெற்று வந்தேன்.
இரு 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 மகாராஜா, இப்படியே ஓரமாயிரு.
ஆ என்னடா இரு இரு என்ன?
நல்லா கேளு.
ஆ
முந்தா நேற்று செவ்வாய்க்கிழமை சந்தை வேடிப்போம் கல்லாலேருந்து வந்தான்.
ஆமா. ஆ ஆ
நானும் வேடிப்போம் 3 பேரும் தான் போனோம்.
ஆ
அங்கே போய் ஒரு இடத்துல கறி எடுத்து துண்ணோம்.
என்னடா ஏரியா?
ஏதோ ஒரு கறி துண்ணோம்.
பன்னிக்கேரி.
துண்ணோம்.
ஆ
ஒரு கட்டிங் வாங்கி கொடுற கம்யூனிட்டினா தேடி போய் வாங்கி தரல.
ஆ
இங்கே கேட்ட பொருள் கொடுக்குறானா. வேடிப்பனை கேளு, அவன் வாங்கி கொடுத்தானா இல்லையா? வேடிப்பா எங்கடா வேடி?
போட்டாவா?
நீ இல்லை மகாராஜா, அது அது வேற பையன். நீ உன்னை அவன மாதிரியே இருக்கிறேன்னு நினைச்ச.
அவன்
வேடிப்பன் தான். ஏய், இதுக்கு சாட்சி வேடிப்பன் தான். சாட்சி வேடிப்பன் தான்.
சரி, என்ன ஆச்சு மகாராஜா? யார் வந்து எதை காட்டாலும் வா கோவம் ஓடும். ஆமாண்ணா, யார் வந்து எதை காட்டாலும் வாரி வாரி கொடுத்துற. சரி மகாராஜா, யார் யாருக்கு எப்படி எப்படி கொடுப்ப?
அப்படி வாரி வாரி கொடுத்து வல்லல் கர்ண மகாராஜன் என்று பெயர் பெற்றேன்.
ஆ
பார்த்தான் கௌரவ கூட்டத்திலே ஒருவன்.
யாரு?
யார் தெரியுமா?
ஆ
பொறாமை எண்ணம் கொண்ட சகுனியானவன் பார்த்தான்.
ஆ
துரியோதனன் சந்தித்தான். மருமகன துரியோதனா, நீ கொடுத்ததோ கர்ணனுக்கு நாடு, நீ கொடுத்ததோ பொன்பொருள் பூசணங்கள்.
ஆ ஆ ஆ
அந்த பொன்னையும் பொருளையும் வாரி கொடுத்து வள்ளல் கர்ண மகாராஜன் என்று பெயர் பெற்று வருகிறானே, அவன் எடுக்கிறானே, அது தகுமா என்று தெரிவித்தான்.
பேரு புகழ் இருக்கிறவன் கர்ணன். என்ன பண்ண?
உடனே என்ன தெரிவித்தான்?
ஆ
துரியோதனன் கேப்பான் கேட்டான்.
ஆ
அழைத்தான் தூதுவர்களை. தூதுவர்களே, அந்த தேசத்திலே இருக்கக்கூடிய தர்ம கொடி அவுத்து வந்து நம்முடைய அஸ்தினாபுரத்திலே கட்டி வைங்க என்று தெரிவித்தான்.
ஆ அஸ்தினாபுரத்தில் இருக்கிற தர்ம கொடி அவுத்து, அங்கதாசத்தில் இருக்கிற கொடி அவுத்து வந்து அஸ்திராபுரத்தில் கட்டிட்டான். சரியா? வா, நீ ஜெயிக்க மாட்ட எனக்கு தெரிஞ்சு.
எங்கிருந்து
அங்குதாத்துல இருக்கிற கொடி அவுத்து அஸ்தினாபுரத்துல கட்டிட்டான். யா இன்னொன்று கேப்பா பேச்சு கேட்கல, அவன் கெட்டிக்காரன். அதனால தான் நாகமா போனான்.
கேட்டான் கேப்பான் பேச்சு. தூதுவர்களை விடுத்து அங்க தேசத்தில் இருக்கக்கூடிய தர்ம கொடி அவுத்து வந்து தன்னுடைய அஸ்தினாபுரத்திலே கட்டி வைத்தான். அஸ்தினாபுரத்திலே கட்டி வைத்தாரே. காசியிலிருந்து ஒரு வேதியர் துரியோதனனை சந்திக்க வந்தார். தர்ம கொடி இடத்தை கண்டார், துரியோதனனை கண்டார். மன்னா துரியோதனா, என்னுடைய மகனுக்கு பூணூல் கல்யாணம் வைத்திருக்கிறேன். ஆகையால் சமையலுக்கு உண்டான பொருட்கள் அனைத்தும் சேகரித்து விட்டேன். சமையல் செய்வதற்கு சிறிது விறகு வேண்டும் என்று தெரிவித்தார்.
உனக்கு விறகு போகணும்னு கேட்டாரு.
உடனே தூதுவர்கள் அழைத்தான் துரியோதனன். காடகம் முழுவதும் தேடி இந்த வேதிற்கு உண்டான விறகுகளை தேடி தாருங்கள் என்று எத்தனித்தார். காடகம் முழுவதும் தேடினார்கள் தூதுவர்கள். ஆனால் அந்த வேதியர் தானம் கேட்டாரே, அன்று நாள் முதல் கொண்டு 11 தினங்களாக விடாமல் மழை பெய்து எத்தனை நாள்?
11 நாளா மழை பெய்யுது. 11 நாள்.
11 தினங்களாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. எங்கும் காய்ந்த விறகு கிடைக்கவில்லை.
சைலண்ட். என்னாச்சா என்னாச்சா?
எங்கும் காய்ந்த விறகு கிடைக்கவில்லை. பார்த்தார்கள் தூதுவர்கள், மன்னனை சந்தித்தார்கள். மன்னா, அந்த வேதிற்கு உண்டான விறகுகளை எங்களால் சேகரிக்க முடியவில்லை, 11 தினங்களாக மழை பெய்து கொண்டு இருக்கிறது என்று தெரிவித்தார்கள். உடனே தன்னுடைய மாமனாக வழங்கக்கூடிய சகுனி அழைத்தான் துரியோதனன். மாமா, இந்த வேதிற்கு உண்டான விறகுகளை தருவதாக வாக்களித்து விட்டு மழை பொழிது கொண்டிருக்கிறது, எப்படி தருவது என்று எத்தனித்தார். உடனே சகுனியானவன் என்ன தெரிவித்தான் தெரியுமா?
என்ன சொன்னான்?
மருமகனே, எந்த வாயளவிலே தருகிறேன் என்று தெரிவித்தாயோ அதே வாயளவிலே இல்லை என்று சொல்லிவிடலா என்று தெரிவித்தார்.
இல்லடான்றான்.
இதை கேட்டார் வேதியர், தலை குனிந்தார். அங்குதாசம் எங்கே என்று நாடி வந்தார். என்ன சந்தித்தார். மன்னா, என்னுடைய மகனுக்கு கல்யாணம் வைத்திருக்கிறேன், சமையல் செய்வதற்கு விறகு வேண்டும் என்று தெரிவித்தார்.
என்ன பண்ண?
சிறிதும் யோசிக்காமல் பின்மாடிய பிரித்து அதில் உள்ள மர சாமான்களை பிளந்து 7 வண்டிகளாக ஏற்றி, அந்த 7 வண்டி எங்க தெரிகிறது?
எங்க?
அஸ்தினாபுரத்தின் எல்லா வழியாக செல்கிறது. பார்த்தான் துரியோதனன், என்னதான் பொன்பொருள் பூசணங்கள் வைத்திருந்தாலும் கொடுப்பதற்கு மனம் வேண்டும். அந்த மனம் நம்முடைய அண்ணன் கர்ணமகாராஜன் இடத்திலே இருக்கிறது என்று தெரிவித்தார்.
ஆமா.
தூதுவர்கள் அழைத்தார். அஸ்தினாபுரத்திலே இருக்கக்கூடிய தர்ம கொடியை அவுத்து வந்து அங்கு தேசத்திலே கட்டினான்.
அன்னைக்கு நீ என்ன பண்ற?
அன்று முதல் இன்று வரை எப்படி தெரியுமா?
ஆ.
மகாராஜா மகாராஜா.
அன்று முதல் இன்று நாள் வரை யார் வந்து என்னிடத்தில் எதை கேட்டாலும் வாரி வாரி கொடுத்து வல்ல கர்ண மகாராஜன் என்று பெயர் பெற்றவர்.
ஆ ஆமா. செல்லா.
எப்படி தெரியுமா? வல்லார் வல்ல கலைஞருக்காம் மறை நூலோர்க்கா கடவுளர்க்கா சொல்லாதவர்க்கோ சொல்பவர் நமக்கோ சூது சமயம் இல்லாதவர்க்கும் இல்லாதவர்க்கும் இருப்போர் நமக்கும் இறந்தோர் நமக்கும் அறிந்தோர் நமக்கும் கதையல் மகன் அரியதானம் அளித்தீர். காவலே எப்படி தெரியுமா?
மகாராஜா.
வல்லார் வல்ல கலைஞருக்கும் மறை நூலருக்கும் இல்லாதவர்க்கும் இருப்பவர் தமக்கும் அறிந்தோர் தமக்கும் ஏன் அந்த கடவுளை என்னிடத்தில் கையேந்தி தானமாக கேட்டால் சிறிதும் யோசிக்காமல் அப்படியே கொடுத்து வாரி வாரி வழங்கிய வள்ளல் கர்ண மகாராஜன் என்று பெயர் பெற்றிருக்கிறேன்.
ஆ ஆ அப்படியே கொடுத்துருவேன். ஆ ஆ பூமி.
இருந்தாலும் இது என்ன? இந்த மண்ணின் காரணமாக பாண்டவர்க்கும் கௌரவர்க்கும் 10 8 18 நாள் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆமா.
நேற்றோடு 15 16 நாள் யுத்தங்கள் முடிந்துவிட்டது.
ஆ ஆ
இந்த 16 தினங்களாக என்னை நினைக்காமல் துரியோதனன் இன்று ஏனோ அழைத்திருக்கிறான்.
ஆ நீ சந்தோஷமா இருக்கிற, அங்க போய் பாரு, உன் தம்பி போன ஊம்புறாரு புலம்புறாரு.
ஆ.
அதுக்கு வண்டி எடுத்து வந்துக்கிறான்.
புறப்படு.
ஆ.